Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், பூரி எல்லாத்தோடும் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 1 கப் அளவுக்கு உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. 1 கப் அளவுன்றது நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரணும். எந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் பூண்டும் வதங்கி வந்ததும் இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. 1 கப் வெங்காயம் எடுத்தும் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்து அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் இதை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிட்டு கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததும் எடுத்துகிட்டு வந்து சட்னியில் சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு சுட சுட இட்லி தோசையோட பரிமாறி பாருங்கள். 10 இட்லி 10 தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஈஸியான சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.